கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தூத்துக்குடி ASP உதவி ஆய்வாளர் முத்தமிழ் அரசனை வழக்கறிஞர்கள் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மிரட்டாதே, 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 மிரட்டாதே. தூத்துக்குடி காவல்துறையை வழக்கறிஞர்களை மிரட்டாதே, தலையிடாதே, தலையிடாதே. வழக்கறிஞர் உரிமைகளில் வடாதே, தலையிடாதே. தூத்துக்குடி ASP வழக்கறிஞர்களை மிரட்டி வரும் தூத்துக்குடி டவுன் ASPமதன் அவர்களையும் தொடர்ந்து காவல்துறையின் விதிமுறைகளுக்கு மீறியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வின் அவர்களே தலைமையேற்று நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எனது தூத்துக்குடி வழக்கறிஞர்கள் சங்கத்தின் வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, எங்களுடைய நேற்றைய தினத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீதிமன்ற புறக்கணிப்பு என்ற ஒரு காவல்துறை கொண்டிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது காவல்துறையிடமிருந்து அவர்களுக்கு ஏதுவாக நீதிமன்றத்திலே பணிபுரியும் வழக்கறிஞர்களின் தொழிலை கண்டன ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் எல்லாம் அத்துமீறி நுழைந்து கைதிகளை சமர்ப்பிப்பதும் போன்ற அத்துமீறி.
தூத்துக்குடி டவுன் ASPமதன் அவர்கள் நீதிபதிகளுடைய உத்தரவை மதிக்க வேண்டாம் என்று எல்லா காவல் நிலைய அதிகாரிகளுக்கும் உத்தரவிடுகிறார். உதாரணமாக கண்டிஷன் கையெழுத்து போடுகின்ற நபர்களை கையெழுத்து போட வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று உத்தரவு போடுகிறார். இது நீதிமன்ற உத்தரவிற்கு எதிரானது. நீதிபதிகளுக்கும் எதிராக அவர் செயல்படுகிறார். அடுத்தபடியாக வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் இப்படிதான் இருக்க வேண்டும், இப்படி யார் யாருக்கெல்லாம் மனு போட வேண்டும், யாருக்கு போடக்கூடாது, இந்த வழக்கை நீ வாதாட வேண்டும், இந்த வழக்கை வாதாடக்கூடாது என்று ஜூனியர் வழக்கறிஞரை மிரட்டுகிறார். இவர் என்ன போலீஸ் துறை அதிகாரியா இல்லை எங்களுடைய சீனியர் வழக்கறிஞர்களா? இது வழக்கறிஞர்களோட தொழிலையும் நீதிபதிகளுடைய உத்தரவையும் மதிக்காத இந்த ASP அவர்கள் உடனடியாக இந்த மாவட்டத்திலிருந்து வெளியேற வேண்டும். அவருக்கு உறுதுணையாக இருந்த இந்த உதவி காவல் அதிகாரி முத்தமிழ் அரசு, சவுத்தை சேர்ந்த முத்தமிழ் அரசனும் அவருடன் இருக்கின்ற நீதிமன்றத்துக்குள் அத்துமீறி நுழைந்து வழக்கறிஞர்களையும் வழக்கறிஞர்களுடைய அந்த கட்சிக்காரர்களையும் ஒருமையில் பேசிய அந்த காவல் அதிகாரிகளை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை நீக்கும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது.